koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் மக்கள் எப்பவுமே ஏதோ ஒரு பரபரப்பை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களான இந்த கடனால குடும்பங்கள் தற்கொலை பண்ணிக்கிறது, பெற்றோர்களை அனாதையை விடுறது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் அதிகரிச்சிட்டு இருக்கு. இதை பற்றியும் வடமாநில கொள்ளையர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்ட பரபரப்பான சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
கடன் பிரச்சனையால் தற்கொலையான 3 குடும்பங்கள். பிள்ளைகளால் மனைவியை கருணை கொலை செய்த 90 வயது முதியவர்.
சாவை எதிர்கொள்ள துணியும் பலருக்கும் அந்த கடனை எதிர்கொள்ள தைரியம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் இங்கே வேதனை. இதனை உணர்த்தும் விதமாக கடந்த ஒரே வாரத்தில் கடன் பிரச்சனையால 3 குடும்பத்தினர் விஷம் அருந்தி தற்கொலை பண்ணிக்கிட்ட சம்பவத்தில் 2 குழந்தைகள் உட்பட 11 பேர் உயிரிழந்த மனதை உலுக்கக்கூடிய சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடன் அன்பை முறிக்கும் என்பதையும் கடந்து கடந்த ஒரே வாரத்தில் மட்டும் தமிழகத்தில் 3 குடும்பங்களை சேர்ந்த 11 பேரின் உயிரை பறித்திருக்கிறது என்பதுதான் வேதனை. அதிலும் கடந்த 24ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி சாலை அணைக்காடு பகுதியில் வாடகை வீட்டில் தன் மனைவி மற்றும் குழந்தையுடன் வசித்து வரும் ராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்த நாகசுரேஷ் என்பவர் அப்பகுதியில் டீ கடை நடத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி முன் 4 நாட்களாக நாகசுரேஷின் டீ கடை திறக்கப்படாமல் இருந்த நிலையில் இவரது வீட்டிலிருந்து துர்நாற்றம் வெளியேறியதைக் கண்ட அக்கம்பக்கத்தினர் திருப்பூர் வடக்கு போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இதையடுத்து விரைந்து வந்த போலீசார் உள்பக்கம் தாழிட்டிருந்த கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்த பொழுது 3 பேரும் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து உடல்களை கைப்பற்றிய போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் கடன் பிரச்சனையில் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதேபோல பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே உள்ள என்புதூர் கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியான சின்னதுரை, அவரது மனைவி கலா என்ற மனைவியும் மற்றும் மகன் ஆகிய 3 பேரும் அவர்களது வீட்டின் அருகே உள்ள நீரோடை அருகில் இறந்து கிடந்தனர். பின்னர் இது குறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த களத்தூர் போலீசார் அவர்களது உடலை கைப்பற்றி நடத்திய விசாரணையில் அவரது கிராமத்தில் நடந்து வந்த தீபாவளி சீட்டு நடத்தியதில் ஏற்பட்ட நஷ்டத்தால் பணம் கட்டியவர்கள் சீட்டுக்குரிய பொருட்களை கேட்பார்களே என்ற அச்சத்தில் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது.
இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி 3:30 மணிக்கு ஃபோன் பண்ணி அப்பா அம்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு என் பாப்பா ஃபோன் பண்ணுச்சு.
சொல்லிட்டு தான் செத்துருக்காங்களா?
அவங்க சொன்னாங்க, நான் சும்மா தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் விட்டுட்டேன்.
சும்மா அவங்க ஏதோ பிரச்சனையில் இது பண்ணுறதுக்கு சொல்லி.
ஆனால் இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல.
இது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் 2 சம்பவங்களிலும் 6 பேர் உயிரிழந்த நிலையில் புதுக்கோட்டையில் நடந்த மேலும் ஒரு சம்பவம் கடன் கொடுமையால் ஏற்படும் பயங்கரத்தை காட்டியது. புதுக்கோட்டை மாவட்டம் நவனசமுத்திரம் அருகே திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கார் ஒன்று பல மணி நேரங்களாக ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்தது. இந்நிலையில் அங்கிருக்கும் நகர சிவமடம் கட்டிடத்தின் காவலாளி வழக்கம் போல் காலையில் பணிக்கு வந்த பொழுது அங்கிருந்த காரின் உள்ளே பார்த்திருக்கிறார். அப்போது அந்த காரின் உள்ளே 5 நபர்கள் இறந்த நிலையில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் உடனடியாக இது குறித்து காவல்துறைக்கு தகவல் அளித்தார். காவல்துறையினர் விரைந்து வந்து காரில் இறந்து கிடந்தவர்களின் உடலை கைப்பற்றி நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர்கள் அனைவரும் சேலம் ஸ்டேட் பேங்க் காலனியை சேர்ந்த மணிகண்டன், அவரது மனைவி நித்யா, தாயார் சரோஜா, மகள் நிகாரிகா, மகன் தீரன் ஆகிய 5 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்தது. மேலும் இவர்கள் கடன் தொல்லையால் மனவிரக்தியில் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசாரின் தரப்பில் கூறப்படும் நிலையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நின்ற காருக்குள் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியினரை அதிர்ச்சியடைய வைத்தது. இப்படி கடனை எதிர்கொள்ள முடியாத 3 குடும்பத்தை சேர்ந்த 11 பேர் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டது பலரிடையேயும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்றைக்கு சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தற்கொலைகள் வந்து அதிகரிச்சுட்டு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அன்றாட பொருளாதார தேவைகளை எதிர்கொள்வதற்காகவும், அவசர பொருளாதார பிரச்சனைக்காகவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில சிக்கிடுறாங்க. நிறைய பேர் வந்து எவ்வளோ வட்டி கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னால் வந்து கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிறதையெல்லாம் நினைக்காம உடனடியாக வந்து ஒரு தொகையை வந்து வாங்கிடுறாங்க. அதே போல் கொடுக்குறவங்களும் வந்து வாங்குறவங்களால கட்ட முடியுமா முடியாதா, அவங்களால எந்த அளவுக்கு பொருளாதார பின்புலம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது இல்லை. தனக்கு வந்து வட்டி கிடைக்கும், நிறையா நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து ஒரு 10 ரூபா வட்டியாக இருந்தாலும் சரி, மீட்ரு வட்டி, இந்த மாதிரி பல விதமான வட்டிகளில் வந்து கொடுத்து தன்னால் வந்து கடன் கட்ட முடிய மாட்டேங்குது, இந்த மாதிரி கெட்ட பேரும் ஆகுதுங்கிறக்காக நிறைய பேர் வந்து தைரியம் இல்லாமல் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை ஒன்றே தீர்வுன்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து இனி கொடுக்கல் வாங்கல் கூட நம்மளால வந்து இந்த கடனை வந்து கட்ட முடியுமா, அதே போல் கொடுக்குறவங்களும் இவங்களால கட்ட இயலுமா அப்படிங்கிற சூழ்நிலை பார்த்து தான் பண்ணணும். அதே மாதிரி கடன் கொடுக்குறவங்களும் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையில் இருக்கிறவங்கள வந்து ரொம்ப நெருக்கடி வந்து உண்டாக்கக்கூடாது. ரொம்ப நெருக்கடி உண்டாக்குனீங்கனாலும் அவங்க வந்து மன ரீதியாக பல பிரச்சனைகளாகி தற்கொலைங்கிற எண்ணத்துக்கு போகிறாங்க. இந்த தற்கொலை அவங்க செய்யறதுனால நீங்களும் வந்து பணம் கொடுக்குறவங்களுமே வந்து சட்ட ரீதியாக வந்து மிகப்பெரிய நடவடிக்கைகளுக்கெல்லாம் வந்து ஆளாக வேண்டியிருக்கும். அதே மாதிரி இறந்தவங்களுடைய குடும்பமே வந்து கிட்டத்தட்ட ஒரு எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் ஒரு நிராகதியாக இருக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில இரு தரப்புக்குமே வந்து பிரச்சனைகள் வர்றதுனால வந்து இனி வருங்காலத்தில் வந்து அதற்குண்டான நன்மை தீமைகளை ஆராய்ந்து வாங்குறவங்களும் வந்து நம்மளால் கட்ட இயலுமாங்கிறத தீர்வாய்ந்து, கொடுப்பவர்களும் வந்து நம்மிடம் வாங்குபவர்களால் வந்து கட்ட முடியுமா அப்படிங்கிறத பார்த்து கரெக்டான சூழ்நிலைக்கு இருந்தால் தான் அந்த கொடுக்கல் வாங்கல் பொருளாதார பிரச்சனைக்கும் அதே போல் இந்த தற்கொலைகளுக்கும் வந்து ஒரு தீர்வாகும்.
ஒரே வாரத்தில் கடன் பிரச்சனையால 3 குடும்பத்தை சேர்ந்தவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டது தான் வேதனையா இருக்கு. சமீப காலங்களாக கடன் பிரச்சனையால தற்கொலைகள் அதிகரித்து வரக்கூடிய நிலைமையில இதனை தடுக்கும் விதமாக தனிப்பட்ட நபர் ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல கொடுக்கக்கூடிய வாங்கக்கூடிய கடன்களுக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய விதமாக ஒரு நடைமுறையை வகுக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கோரிக்கையா இருக்கு. பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தன்கோடு பக்கத்துல 6 பிள்ளைங்க அவருக்கு இருந்தும் கூட அனாதையாக விடப்பட்ட அந்த பெற்றோர்கள் நோயின் தாக்கத்தால உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில தன் மனைவி படக்கூடிய வேதனையை பார்க்க முடியாமல் பார்வை இழந்த அந்த கணவர் என்ன பண்ணார் அப்படின்னா, மனைவியை கத்தியால கழுத்தறுத்து கருணை கொலை பண்ணிட்டார். பண்ணிட்டு கண் கலங்கியபடி வேதனையோடு வீட்டுக்கு முன்னாடி பரிதாபமாக அமர்ந்திருக்கிறார். அந்த சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
கடன் தொல்லையால் 3 குடும்பங்கள் தற்கொலை செய்து கொண்டது ஒருபுறம் என்றால், கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தன்கோடு அருகே உள்ள ஆசாரிவிளை கிராமத்தில் 90 வயது கடந்த சந்திரபோஸ் தன் மனைவியை கழுத்தை அறுத்து கருணை கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பனை ஏறும் தொழில் செய்து வந்த சந்திரபோஸிற்கு 3 ஆண் பிள்ளைகள் 3 பெண் பிள்ளைகள் பெற்ற நிலையில் அவர்கள் அனைவரும் திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் வயதான பெற்றோரை கைவிட்டிருக்கின்றனர். ஆனாலும் மனம் தளராத சந்திரபோஸ் வயதான பொழுதிலும் தன்னால் முடிந்த வேலைகளுக்கு சென்று தனது மனைவியை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் வயது முதிர்வால் அவரும் வீட்டிலேயே முடங்கி போக தனது மனைவியை பராமரிக்க முடியாமல் தவித்து வந்திருக்கிறார். இந்நிலையில் பெற்றோரை வீட்டிற்கு அழைத்துச் சென்று பராமரிக்க முன்வராத பிள்ளைகள் 6 பேரும் மாதம் ஒருவர் என உணவு மட்டுமே வழங்கி வந்ததாக கூறப்படுகிறது.
இந்த மாதிரி பெற்றவர்களை பார்க்க முடியாத ஒரு நிலை வந்து எங்கே அதிகமாக இருக்குதுன்னா அது நடுத்தர குடும்பத்தில் தான். ஏன்னா இன்றைய வாழ்வியல் மாற்றம் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துது. இன்றைக்கி பொருளாதார நெருக்கடி வந்து எல்லா நடுத்தர குடும்பங்களும் ஏழை குடும்பங்களுக்கும் இருக்குது. அதில் வந்து அவங்க திருமணம் செய்து அந்த குடும்பத்தை பார்க்கறது, குழந்தை படிக்க வைக்கிறது, அந்த செலவுகளை பார்க்கறது, இதுக்கே அவங்களால முடியலன்றப்ப அவங்களால பெற்றவங்களை பார்க்க முடியறதில்ல.
இதற்கிடையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன் சந்திரபோஸிற்கு 2 கண்களிலும் பார்வை சுத்தமாக பறிபோனதால் மனைவியை பராமரிக்க முடியாமல் போகவே மனைவி மேலும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டிருக்கிறார். இதனால் இரவு நேரங்களில் இயற்கை உபாதைகளுக்கு அழைத்துச் செல்லக்கூட உதவிக்கு யாரும் இல்லாமல் அவதிப்பட்டு வந்துள்ளனர். இதனால் சந்திரபோஸ் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வாரத்தில் உடல் முழுவதும் ஏற்பட்ட புண்ணால் வலி தாங்க முடியாமல் மனைவி லட்சுமி அலறி துடித்து அழுதிருக்கிறார்.
மனைவியின் அழுக்குரல் கேட்டு வேதனையின் உச்சத்திற்கே சென்ற கண் பார்வையற்ற சந்திரபோஸ் பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைகளும் கண்டுகொள்ளவில்லை. இனி வாழ்ந்து என்ன பலன் என்று கருதி வீட்டினுள் இருந்த கத்தியை எடுத்து வந்து தன் மனதை கல்லாக்கிக் கொண்டு படுக்கையில் கிடந்த தனது மனைவியை கழுத்தை அறுத்து கருணை கொலை செய்தார். அப்போது இளைய மகன் சாந்தகுமார் மதியம் உணவு கொண்டு சென்ற பொழுது சந்திரபோஸ் கண் கலங்கியபடி வீட்டின் முன் அமர்ந்திருப்பதைக் கண்டு விசாரித்திருக்கிறார். ஆனால் அவர் பதில் ஏதும் பேசாத நிலையில் வீட்டிற்குள் சென்று பார்த்த பொழுது தாய் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து இரணியல் போலீசாருக்கு தகவல் அளித்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த இரணியல் போலீசார் மூதாட்டி லட்சுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சந்திரபோஸ் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். ஆனால் 90 வயதை கடந்த சந்திரபோஸ் நோய்வாய்ப்பட்டு கண் பார்வை இழந்து காணப்பட்டதால் அவரை கைது செய்து இரணியல் சிறைக்கு அனுப்பாமல் மற்றொரு ஆம்புலன்ஸில் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 6 பிள்ளைகள் பெற்றும் பராமரிக்க யாரும் இல்லாததால் விரக்தியில் கணவரே மனைவியை கழுத்தை அறுத்து கருணை கொலை செய்த சம்பவம் காண்போரை கலங்க செய்திருக்கிறது.
என்னன்னா, அந்த 6 பசங்களால சும்மா அவங்களால எதுவுமே பண்ண முடியலன்னா கூட அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு காசு கொடுத்து கொஞ்சம் சாப்பாடு கூட இல்லாம அது ஒரு கஷ்டமான விஷயம். அவங்க முடியாம படுக்கையில ஒரு 2 வருஷமா இருந்திருக்காங்க போல இருக்கு. அந்த 2 வருஷத்துல உண்மையிலேயே மெடிக்கல் காஸ்ட், இந்த எக்கனாமிக்கெல்லாம்ன்றது வந்து கஷ்டமான ஒரு விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இப்பெல்லாம் நல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாம அவேர்னஸ் இல்லாம இருக்காங்க. அதுதான் எனக்கு என்னன்னு புரியல. அதுக்காக ஒரு கொலை அப்படின்றது வந்து இது மர்சி கில்லிங்னு அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத ஒரு விஷயம். 6 பசங்க பாத்துக்கல, ஏன் பாத்துக்கல? இப்ப இருக்க அந்த விலைவாசியில பண்ண முடியல, அவங்களால பாத்துக்க முடியல. இன்னொன்னு, அவங்களுக்கு அந்த பாத்துக்காதவங்களை குறை சொல்றதா இல்ல அந்த வயசானவங்களை குறை சொல்றதான்னு எனக்கு தெரியல. அவங்களோட இயலாண்மைய இப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமாவே இல்லை. அடுத்து இருக்கவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அம்மா அப்பா அவங்களோட அன்பு இல்லாம அவங்களோட ஆதரவு இல்லாம அடுத்த ஜென்மம்னு கிடைக்காது. நம்மளுக்கு ஒரு உயிர் கொடுக்கிற ஒரு ஜீவன், 2 ஜீவன், அந்த ஜீவனை கொஞ்சமாவது நம்ம பாத்துக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம பிறக்கிறதே வேஸ்ட்டு, பிறந்தது வேஸ்ட்டு, இனிமேட்டு பிறக்கவும் கூடாது அந்த மாதிரி இருக்க ஜீவன்.
இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் வயது முதிர்ந்தவர்களை வந்து ஒரு தேவையற்ற ஆணியாக பார்க்குற அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த சமூகம் இருக்குது. இதுக்கு முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கமும் சமூக ஆர்வலர்களும் இல்லை ஆன்மீகவாதிகளும் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு. ஊருக்கு ஊர் கோயில் இருக்குது. அந்த ஒவ்வொரு கோயில், சர்ச்சு, மசூதி எல்லாத்தையும் அவங்க அது கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு முதியவர் இல்லம், பாதுகாப்பு இல்லம் இதை கட்டி பராமரித்து அதில் யாரெல்லாம் ஆதரவற்று இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் குடும்பத்தில் பெற்றவங்க பெற்ற பிள்ளைகளால் பராமரிக்க முடியாமல் இருக்கிறாங்களோ அவங்களாம் அங்கே அனுமதிச்சு அவங்களெல்லாம் கடைசி காலம் வரைக்கும் நல்லபடியாக பார்த்து இயற்கை மரணத்தோடு அவங்க போகிற அளவுக்கு அமைக்கணும். இது வந்து ஒவ்வொரு குடிமக்களுடைய கடமை. ஒவ்வொரு கோயிலும் எவ்வளோ வருமானம் வருது, அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை இதை வந்து பண்ணி ஒரு முதியவர் இல்லம், ஒரு ஆதரவற்றவர் இல்லம் இதை கட்டி வச்சு இது பண்ணால் இதுதான் புண்ணியம் கிடைக்குமே தவிர வேற எதுவுமே கிடைக்காது.
கிராம பகுதிகளில் எவ்வளவோ திட்டங்கள் அரசாங்கம் வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில கைவிடப்பட்ட வயதானவர்களை கண்டுபிடிச்சு பராமரிக்கிறதுக்காக அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதோட சமூக நலத்துறையில எப்படி பெண்கள் மற்றும் குழந்தைகள் கண்காணிக்கப்பட்டு அவங்களுடைய நலனை பேணி காக்கிறாங்களோ அதே மாதிரி கைவிடப்பட்ட முதியவர்களை கண்காணித்து அவங்களுடைய நலனை பாதுகாக்கும் விதமாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கையும்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.